எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மேஷ ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபது திங்கட்கிழமை துவங்கி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை வரை இந்த ஏழு நாட்களுக்கான கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை பற்றி ராசி பலன்களாக முதல் ஏழு எட்டு நிமிடமும், அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாள் அதற்கான சிறப்பு திதி நட்சத்திரங்கள் தரக்கூடிய சிறப்பையும் இந்த பதிவிலே சற்று விரிவாக காண்போம். எனது அன்பு நேயர்களே, மேஷ ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். எனது அன்பு நேயர்களே, மேஷம் என்றாலே எப்போதுமே ஒரு சுறுசுறுப்போடு இருக்கும், ஒரு வெற்றியை பெற வேண்டும் என்ற அந்த எண்ணம் இருக்கும். ஆனால் கடந்த சில வாரங்களாக ஏதேனும் ஒரு மனக்குறை என்பது இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை என்பது இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி இரண்டாம் இடத்துல இருப்பது என்பது ஏதேனும் சுப விரயங்கள் இருக்கும். நிச்சயமாக நீங்கள் நினைத்ததை செய்ய வேண்டும் என்று இருந்தாலும் கூட அந்த விரய செலவு, ஏதேனும் செலவுகள் இருக்கிறதே என்று அந்த வருத்தம் இருக்கும். இந்த வாரத்தினுடைய துவக்கம் திங்கட்கிழமை. இந்த வருத்தத்திலிருந்து நீங்கள் வெளிவர வேண்டும். மன குழப்பத்தை தரக்கூடிய கிரகநிலைகளாக அமைந்தாலும் கூட ஏதோ ஒரு வகையிலே மகிழ்ச்சியை தரக்கூடிய திங்கட்கிழமையாக அமையும். மேலும் குருவினுடைய பார்வை பலம் இருக்கிறது. இந்த நாளில உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு விநாயகனை நினைத்து வேலைகளை செய்யும் போது வெற்றிக்கான வழி என்பது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். இந்த வாரத்தின் செவ்வாய் மற்றும் புதன்கிழமை பார்க்கும்போது சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் நிலையில இருப்பார். இது ஒரு அற்புதம் தான். இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் நிச்சயமாக உங்களுக்கு இந்த மகிழ்ச்சியை தரக்கூடியது மட்டுமல்லாமல் நினைத்த விஷயங்களிலே சற்று சுகப்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். வாழ்க்கை துணையின் வழியாக ஆதரவு என்பது இருக்கும். வெற்றிக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஏதேனும் ஒரு புதிய விஷயத்தை தெரிந்து அந்த நுட்பத்தை பயன்படுத்தி மாணவர்களாக இருந்தாலும் கல்வியில வெற்றி, தொழிலில இருந்தால் தொழிலில வெற்றி, வியாபாரம் இருந்தால் வியாபாரத்தில இந்த நாட்களிலே நுட்பமாக இருந்து வெற்றியை பெறக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். மேலும் இந்த இரண்டு நாட்கள் செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய நாட்களிலே, அதாவது இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு ஜனவரியில நவாச யோகங்கள்ல தாமினி யோகம் என்ற யோகம் அமைகிறது. இந்த நாள் என்பது உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் நினைத்த விஷயத்தை செய்வதற்கு ஏற்ற நாளாக அமையும். அது மட்டுமல்லாமல் நாம் ஒரு பணத்தை செல்வந்தராக இருந்து பணத்தை சேமித்து செல்வந்தராக வேண்டும் என்ற அந்த முயற்சியில ஈடுபடும் போது இந்த இரண்டு நாட்கள் அதற்கான முயற்சிகளிலே உங்களுக்கு வெற்றியை தரும். வாரத்தினுடைய கடைசி பகுதிகளிலே பார்க்கும்போது சந்திரன் அஷ்டம நிலைக்கு வருகிறார். அஷ்டமாதிபதியாக சந்திரன் இருக்கக்கூடிய இந்த கோச்சார நிலையில சற்று புதிய விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. அல்லது ஏதேனும் செய்கிறீர்கள் என்றால் அந்த விஷயங்களிலே அது எதுவாக இருந்தாலும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் எளிதில மனோகாரகன் சந்திரன் அஷ்டம நிலையில இருக்கும்போது ஏதோ ஒன்று நாம் நினைப்போம், ஆனால் செய்வது வேறு ஒன்றாக இருக்கும். சொல்வது ஒன்று என்று நினைப்போம், ஆனால் வரக்கூடிய வார்த்தை வேறு விதமாக வந்து ஆகையினாலே கவனமாக இருக்க வேண்டும். இந்த வாரத்தினுடைய மையப்பகுதியில புதன் மற்றும் செவ்வாய். இங்கு ஒரு முக்கியத்துவம் என்னவென்றால் செவ்வாயினுடைய பெயர்ச்சி, உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்திற்கு வக்ரகதியிலே வருவது. ஆகையினால இது முதற்கொண்டே இந்த இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை முதற்கொண்டே செவ்வாயினுடைய அந்த வக்கர பயிற்சி மூன்றாம் இடத்திலே வரக்கூடிய காரணத்தினால் உங்களுடைய முயற்சிகளிலே தீவிரத்தை காட்டினாலும் கூட சற்று தடை தாமதம் இருக்கும். இருந்தாலும் இதை எதிர்பார்த்து பொறுமையாக பதறாமல் ஒரு விஷயத்தை செய்து வெற்றியை பெற வேண்டும். மேலும் புதனும் செவ்வாயும் இருக்கக்கூடிய நிலைகளில விபரீத ராஜயோகம் அமைகிறது. அதாவது நீங்கள் இதுவரை எடுத்த முயற்சிகளில பல வேலை இருக்கும். அந்த பல வேலைகளிலே வெற்றி இல்லை, நினைத்தபடி சந்தோஷம் பெற முடியவில்லை, சுகப்பட முடியவில்லை என்று இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சுகப்படக்கூடிய அமைப்பை இந்த வாரம் தரும். அது மட்டுமல்லாமல் இருபத்தி நான்கு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சூரியனானவர் புதனோடு இணையக்கூடிய அந்த புதன் சூரியன் ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு பத்தாம் நிலையில இருக்கிறார். அங்கு புதனும் இணையக்கூடிய காரணத்தினால் அந்த இருபத்தி நாலு ஜனவரி முதல் தொழிலிலே ஒரு யுக்தியை பயன்படுத்தி வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு, புதிய வீடு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருந்தால் அதிலும் கூட உங்களுடைய சமயோஜித சிந்தனைகளின் மூலமாக ஒரு வெற்றியை பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். புதன் மற்றும் செவ்வாய் நீங்கள் நினைத்தால் ஒரு மன்னனை போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கி கொள்ள முடியும். ஒரு புகழ் வேண்டும் என்றாலும் கூட அந்த புகழுக்கான முயற்சிகள் இப்போது வெற்றியை தருவதாக அமையும். தடைப்பட்ட வேலைகள் நிச்சயமாக நடக்கும். தடைப்பட்ட வேலைகளை நடத்தி காட்டக்கூடிய அமைப்பை இந்த வார கிரகநிலை தருகிறது. அறிவு சார்ந்து வேலை இருக்க வேண்டும். குரு பார்வை இருக்கிறது வாரத்தினுடைய துவக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல. ஆகினால் கடன் வாங்குவதோ வம்பு வழக்குகளிலோ சாத்வீகமான முறைகளிலே கோபமான பேச்சு இல்லாமல் முயற்சி செய்யும் போது வெற்றி என்பது இருக்கும். மூன்றாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் நீச்சம் பெற்று இருக்கக்கூடிய காரணத்தினால் வாரத்தினுடைய அந்த இருபத்தி ஒன்று செவ்வாய், அதாவது வாரம் துவங்கும் போதே என்று கூட வைத்துக் கொள்ளுங்கள், பேச்சிலே இனிமை மட்டுமே வேண்டும். உற்றார் உறவினரிடம் அல்லது ஏதேனும் திடீரென்று கோபதாபங்களை காட்டி விடுவது ஆகாது. அது மட்டுமல்லாமல் இந்த பத்தாம் இடத்திற்கும் மூன்றாம் இடத்திற்கும் அந்த செவ்வாய் சூரியன் அந்த அந்த டிகிரி அடிப்படையில ஏற்படக்கூடிய ஒரு யோகம் என்பது சில நிலைகளிலே உங்களுக்கு புதிய தந்திரங்களை புதிய யுக்திகளை தந்து வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய கஷ்டங்களிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை தரும், உற்சாகத்தை தரும், தன்னம்பிக்கையை தொழில் சார்ந்த விஷயத்திலே புகழ் குறைந்திருந்தால் புகழ் பெறுவது எப்படி என்ற விஷயத்திலே ஒரு உற்சாகத்தை தரும். இது அரசியலில் இருப்பவர்களுக்கு அல்லது பப்ளிக் ரிலேஷன்ஸ் மக்களோடு தொடர்பில் இருப்பவர்களுக்கு இந்த வாரம் இந்த வாரம் துவங்கி இது ஏற்றமாக அமையக்கூடிய அமைப்பாக இருக்கும். அது தை மாதம் முழுக்க அப்படி இருக்கும். சாமர யோகத்திலே சந்திரன் மற்றும் புதன் அமைந்திருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகளில் உங்களுக்கு புதிய ஏதேனும் ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு ஒரு நாள் இரண்டு நாள் கோர்ஸ் எல்லாம் இருக்கும், கற்றுக்கொள்ள வேண்டும் என நினைத்தால் அது மனதிலே பதியும். அது உங்களுக்கு வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும். மற்றும் செவ்வாய் சுக்கிரன் சனி எல்லாமே உங்களுக்கு யோகத்தையும் செல்வத்தையும் தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய லாப சனி சுக்கிரனோடு இணைந்து, சுக்கிரனும் சனியும் ஒருவருக்கு ஒருவர் யோகாதிபதிகள். இந்த யோகாதிபதிகள் இருவர் இணைந்து பதினோராம் இடத்துல இருப்பது என்பது எதிர்பாராத லாபத்தை, நீங்கள் ஏதேனும் ஒரு முயற்சி செய்திருந்தால் அதுல எதிர்பாராத லாபத்தை தரும். தேவையற்ற செலவுகளை நிச்சயமாக குறைத்துக் கொள்ளுங்கள். உடல் நலத்தை காக்க வேண்டும். வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கான வாய்ப்பை காட்டுகிறது. வெளி உணவை தவிர்ப்பது பொதுவிலே நல்லது. இந்த வாரம் நிச்சயமாக கடைபிடியுங்கள். எதற்கும் ஃப்ரஸ்ட்ரேஷன், அந்த படபடப்பு, இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் என்ற அந்த படபடப்பை தவிர்ப்பது என்பது மிக முக்கியம். படபடப்போடு எந்த விஷயம் செய்தாலும் அது சற்று மனக்கலக்கத்தை தந்துவிடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். மேலும் சில நாட்கள் அறிவு சார்ந்து வேலை செய்தால் மட்டும்தான் அற்றம் காக்க முடியும். அற்றம் என்றால் தேவையற்ற ஒரு வம்பு, வழக்கு, அழிவு, பிரச்சனை இவற்றிலிருந்து விலகுவதற்கு அறிவு சார்ந்து வேலை செய்ய வேண்டும். படபடப்பு கூடாது. காரணம், சந்திரன் அஷ்டம நிலைக்கு வரக்கூடிய நாட்கள் என்றால் ஜனவரி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை இரவு பத்து முப்பத்தி ரெண்டு முதல் ஜனவரி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு இருபத்தி ஆறு வரை. ஆக உங்களுக்கு வெள்ளி மற்றும் சனிக்கிழமை முழு நாளும் சந்திர அஷ்டம நிலையில இருக்கிறது. இந்த நாளில ஏற்கனவே செய்யக்கூடிய வேலைகளிலே சற்று கூடுதல் கவனமாக இருப்பது, வாகனங்களை ஓட்டும் போது எச்சரிக்கையாக இருப்பது மற்றும் புதிய பயணங்களை தவிர்ப்பது, புதிய முடிவுகளை தவிர்ப்பது சிறப்பை ஏற்படுத்தும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு முருகன் வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளிலே உக்ர தெய்வ சன்னிதானங்களுக்கு விளக்கேற்றி வழிபாடு ராகு காலத்திலே வெற்றி தரும். அன்பு நேயர்களே, ஜனவரி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அது துவங்கி ஜனவரி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வரை கிட்டத்தட்ட இந்த எட்டு நாட்கள் கிரகங்கள் தரக்கூடிய அற்புதங்கள், நாள், நட்சத்திரம் இவையெல்லாம் தரக்கூடிய திதி தரக்கூடிய சிறப்புகளை இதில் பார்ப்போம். இது குரோதி ஆண்டு தை மாதம் ஆறு முதல் பதிமூன்றாம் தேதி வரை, தை பதிமூன்று வரை உள்ள நாட்கள். இந்த நாட்கள் என்பது தேய்பிறையிலே அமைகிறது. தேய்பிறையிலே எந்த விஷயத்திலெல்லாம் நாம் வளர்ச்சி பெற வேண்டுமோ அது சார்ந்த தெய்வத்தை ஒவ்வொரு நாளும் வேண்டுவது சிறப்பை ஏற்படுத்தும். குரு ரிஷபத்திலே வக்ரம், சனி பகவான் கும்ப மூல திரிகோணம் பெற்று ஆட்சி பெற்று சுக்கிரனோடு இணைவு. விருச்சிக ராசியின் மீது குருவினுடைய பார்வை, சனியினுடைய பார்வை ஆகினால் அந்த பாவகம் ஏதாக அமைகிறதோ உங்களுடைய ராசிக்கு அதிலே கண்ணும் கருத்துமாய் சட்டத்திற்கு உட்பட்டு செயல்பட வேண்டும். செவ்வாய் நீச்ச வக்ரம், நீச்ச வக்ரத்திலேயே இந்த வாரத்திலே பெயர்ச்சி. மிதுன ராசிக்கு பின்னோக்கிய பயணம், ஃபால்ஸ் பிஹைண்ட் ஏ ஜோடியாக். சனி செவ்வாய் சஷ்ட அஷ்டகம் முடிகிறது. அது ஒரு வகையில பல சிறப்புகளை தரும். ஜனவரி பத்தொன்பது இருபதில் இருபதில் சந்திரன் கன்னி ராசியில் கேதுவோடு இணைந்து வக்ரகுருவினுடைய பார்வை. ஜனவரி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றுல சந்திரன் துலாம் ராசியில் இருந்து சிறப்புகளை அள்ளித்தரும்.
ஜனவரி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து சந்திரன் விருச்சிக ராசியிலே சனி மற்றும் வக்ர குருவினுடைய பார்வையில் அமைவது. மேலும் சந்திரன் விருச்சிக ராசியில இருக்கும்போது நீச்ச நிலையை பெறுவார். ஆகையினாலே அந்த நாளெல்லாம் மதிமயங்காமல் இருக்க வேண்டும். அதனால்தான் அறிவு அற்றம் காக்கும் என்று தலைப்பிலேயே தந்திருக்கின்றேன். உணர்ச்சி சார்ந்து வேலை செய்யாமல் அறிவு சார்ந்து வேலை செய்வதே இந்த வாரத்திற்கான ஒரு தீம். அதை அடிப்படையாக வைத்து செயல்படுவது வெற்றியை தரும். தை ஆறு ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி பத்தொன்பது பஞ்சமி திதி ஏழு முப்பத்தி ஒன்று ஏஎம் வரை, அதன் பின்னர் சஷ்டி. அதனால் உத்திரம் நட்சத்திரம், சித்தயோகம் அமிர்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது. சுப நாள். இந்த பதிவை கேட்கும் போது ஞாயிறு தாண்டி நீங்கள் திங்கட்கிழமையிலே கேட்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினால் திங்கட்கிழமை தை ஏழு இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம். இதுல திதி ஒன்பது ஐம்பத்தி எட்டு ஏஎம் வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம் எட்டு முப்பது பி எம் வரை, பிறகு சித்திரை நட்சத்திரம். இரவு எட்டரை மணி வரை சித்த யோகம், பின்னர் பிரபல அரிஷ்ட யோகம். தில ஹோமம் தர்ப்பம் தர்ப்பணம் தில தர்ப்பணம் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. பெரியாழ்வாரின் பல்லாண்டு பல்லாண்டு பாராயணம் செய்யக்கூடிய நாளாக இது அமையும். இது ஒரு முழு சுப முகூர்த்த தினம். திருமணம் உள்ளிட்ட அனைத்து சுப காரியங்களும் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. இந்த நாளிலே சீமந்தம், வளைகாப்பு, காயத்ரி மந்திரம் உபதேசிப்பது, கிரகப்பிரவேசம், மன்னர்களை அல்லது மந்திரிகளை சென்று சந்திப்பது, ஏதேனும் ஒரு விழாக்காக அவர்களை அழைப்பது என்றால் இந்த நாளிலே சென்று அழைத்தால் வெற்றி ஏற்படும். மருந்துண்ண நோய் வாய்ப்பட்டிருந்தால் மருந்துண்ணுவதற்கு சிறப்பான நாளாக இருக்கும். ருது சாந்தி பரிகாரங்கள் செய்வதற்கும் ஏற்ற நாளாக திங்கட்கிழமை அமைகிறது. செவ்வாய்க்கிழமை தை எட்டு குரோதி வருடத்திலே தை எட்டாம் நாள் ஜனவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி பன்னிரெண்டு நாற்பது பி எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் பதினொன்று முப்பத்தி ஆறு பி எம் வரை, பிறகு சுவாதி. அறுபது நாழிகையும் சித்தயோகம். தன்ய நாள். தன்ய நாள் என்றாலே சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. இந்த நாளிலே தில ஹோமம், தில தர்ப்பணங்கள் செய்ய ஏற்றவை. அறுவை சிகிச்சை ஏதேனும் செய்ய வேண்டிய நபர்கள் இருந்தால் இந்த நாளிலே, இந்த செவ்வாய்க்கிழமை நாளிலே செய்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அதற்கான நிவாரணங்கள் எளிதிலே கிடைக்கும். மறு சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படாது. இதற்கு ஏற்றது பன்னிரண்டு மணிக்குள்ளாக செய்ய வேண்டும். அடுத்தது குரோதி வருடம் தை ஒன்பது புதன்கிழமை ஜனவரி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி மூன்று பதினெட்டு பி எம் வரை அஷ்டமி, பின்னர் நவமி. இந்த அஷ்டமி காலையிலே துவங்கக்கூடிய அந்த நாளாக இருக்கிறது. பின்னர் நவமியும் இருக்கிறது. இந்த அஷ்டமி நவமி நாட்களிலே தேய்பிறை அஷ்டமி என்றாலே கால பைரவர் வழிபாடு செய்வது, ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு என்பது சிறப்பை ஏற்படுத்தும். நட்சத்திரம் சுவாதி இரவு இரண்டு முப்பத்தி நாலு ஏஎம் வரை, அதாவது மறுநாள் இரண்டு முப்பத்தி நாலு வரை காலை அதிகாலை வரை. பிறகு விசாகம் அறுபது நாழிகையும் சித்த யோகம்.
இந்த நாள் புதன்கிழமை அன்று காலாஷ்டமி, கிருஷ்ணர் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள். இந்த நாளுக்கு தேவதா தேவதா தேவாஷ்டமி என்று பெயர். பசுனை மட்டும் மூன்று வேளையும் உணவாக எடுத்துக்கொண்டு சிவனுக்கான விரதம் இருப்பது இன்றைய தினம் மிக சிறப்பானது. முன்னோர்கள் வழியிலோ அல்லது உங்கள் வழியிலோ மூத்தோர் பெரியோரை ஏதேனும் அவர்களுடைய சாபத்திற்கு ஆளாகி இருந்தால், வருத்தத்துக்கு ஆளாகி இருந்தால், அவர்கள் மன வருத்தப்படும்படியாக நினைத்திருந்து நடந்திருந்து பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டிருந்தால் அந்த பிரம்மஹத்தி தோஷம் விலகுவதற்கு இந்த காலாஷ்டமி தேவ தேவாஷ்டமி நாள் மிக சிறப்பானது. இந்த விரதம் அதற்கு அற்புதமானது. புதனோடு அஷ்டமி வருவது புதாஷ்டமி. அஷ்டமி தோஷம் இந்த நாளுக்கு பெரும்பாலும் கிடையாது. அதனால் கிடைப்பதற்கு அரிய நாள். சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் என்றாலே லக்ஷ்மி நரசிம்மருக்கான நட்சத்திரம். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பயங்களிலிருந்து உங்களை அகற்றி மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக உங்களை மாற்றும். அடுத்தது குரோதி வருடம் தை பத்து வியாழக்கிழமை ஜனவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஐந்து முப்பத்தி ஏழு பி எம் வரை நவமி, பின்னர் தசமி. விசாகம் நட்சத்திரம் ஐந்து எட்டு ஏ எம் வரை, பிறகு அனுஷம். நாள் முழுவதும் சித்த யோகம். தாயுமானவர் அவதார தினம். விநாயகர் வழிபாடு நிச்சயமாக வெற்றியை தரும், ஏற்றத்தையும் தரும். அடுத்தது குரோதி வருடம் தை பதினொன்று வெள்ளிக்கிழமை ஜனவரி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு இருபத்தி ஐந்து பி எம் வரை தசமி, பின்னர் ஏகாதசி. நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். இந்த நாளிலே இந்த தசமி என்றாலே பல நிலைகளிலே நாள் நட்சத்திரம் பார்க்காமல் ஏதேனும் ஒன்று செய்தாலும் கூட வெற்றி பெற்று விடுவதற்கான வாய்ப்பு தரும். அனுஷ நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம் வேறு. ஆகையினாலே லட்சுமி கடாட்சம் தரக்கூடிய சிறப்பு தான். அவசிய ஏதேனும் முக்கிய விஷயங்களை செய்வது, அவசிய சுபகாரியங்களை செய்வது நல்லது. இந்த நாள் மழை பெய்ய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மேலும் இந்த நாளில யாருக்கும் கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ஆனால் கடன் அடைக்க பகல் பன்னிரெண்டுக்கு மணிக்கு மேல் முயற்சி செய்யும் போது வெற்றியை தரும். அடுத்தது குரோதி வருடம் தை பன்னிரண்டு சனிக்கிழமை ஜனவரி இருபத்தி ஐந்து எட்டு முப்பத்தி இரண்டு பி எம் வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. அனுஷ நட்சத்திரம் ஏழு ஏழு ஏ எம் வரை, பிறகு கேட்டை. நாள் முழுவதும் சித்தயோகம். இந்த நாள் வாஸ்து நாள். வாஸ்து செய்வதற்கு பத்து மணி ஆறு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை காலையில வாஸ்து செய்யலாம். நிலம் வீடு இருந்தால் அதற்கான கட்டுமான வேலைகளுக்கு இந்த நாள் இந்த நேரம் ஏற்றது. இல்லை என்றால் நிலம் வீடு வாங்க வேண்டும் என்றாலும் கூட இந்த நேரத்துல அதற்கான திட்டத்தை தீட்டுவது, எப்படி வீடு வாங்கலாம், எப்படி வீடு கட்டலாம் என்ற ஒரு படத்தை வரைபடத்தை நீங்களே வரைவது கூட ஏற்றமாக இருக்கும். நிச்சயம் நடக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. இது சஃபலா ஏகாதசி. நல்ல பழங்களை வைத்து பெருமாளை வழிபாடு செய்யும் போது வெற்றிக்கான வழி தெரியும், முக்திக்கான வழிகள் ஏற்படும். இந்த ஜென்மத்திலே சந்தோஷம் என்பது நிலைத்திருக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். அடுத்தது இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஐந்து தை பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஞாயிற்றுக்கிழமை தை பதிமூன்று, திதி எட்டு ஐம்பத்தி ஐந்து பி எம் வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் எட்டு இருபத்தி ஆறு ஏ எம் வரை, பிறகு மூலம் எட்டு இருபத்தி ஆறு ஏ எம் வரை மரண யோகம், பின்னர் சித்த யோகம். இந்த நாள் முழுவதுமாக விவாக, அதாவது சுப முகூர்த்த நாள். எல்லா நல்ல காரியங்களும் செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வாரத்திலே சந்திராஷ்டமம் அடையக்கூடிய ராசிகள் என்று பார்க்கும்போது கும்பம் ஜனவரி பதினெட்டு முதல் ஜனவரி இருபத்தி ஒன்று வரை, மீனம் ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் ஜனவரி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை வரை, ஜனவரி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை துவங்கி மேஷம் சந்திராஷ்டமத்திற்குள் அமைகிறது. ஜனவரி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை முதல் ஜனவரி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு இருபத்தி ஆறு வரை மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். ஆகினாலே சந்திராஷ்டமம் பெறக்கூடிய நபர்கள் சற்று தங்களுடைய வேலைகளில கண்ணும் கருத்துமாக கவனமாக புதிய பயணங்களை துவக்கா துவங்காமல் இருப்பது, மிஷினரி ஹெவி எக்யூப்மெண்ட்ஸ் பயன்படுத்தும் போது சற்று கவனத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, இணைந்திருங்கள். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.